It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்து ஒரு சரியான ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பிக் பாஸ் வந்து ஃபேமிலியை வந்து சும்மா கூட்டிகிட்டு வந்து ஃபேமிலியை பார்த்துட்டு நீங்கள் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உள்ளே வந்த உடனே ஒரு சம்பவம் ஃபர்ஸ்ட் டே. ஸோ deepak கோட ஃபேமிலி காலையிலே வந்துட்டாங்கல்ல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா deepak கோட ஒய்ஃப் கிட்ட வந்து பிக் பாஸ் வந்து கேட்குறாங்க, இந்த வீட்டில் யாருக்கு யார் மேலே உங்களுக்கு முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கூடயும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு விஷயத்த அவங்க ஒய்ஃப் வந்து போட்டு உடைக்கிறாங்க. யார் மேலே அந்த ஒரு முரண்பாடு அப்படின்னா arun prasath மேலே. அந்த labour and skilled and labour அந்த ஒரு இஷ்யூவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்போது சண்டை போட்டிருப்பாங்க deepak கும் அருணும். ஸோ அப்போது சண்டை போட்டுட்டு வெளியே போகும்போது வந்து deepak வந்து deepak கை வந்து arun வந்து வெளியே போய் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பார். நான்லாம் வந்து ட்ரெண்டிங்கான இருக்கக்கூடிய ஹீரோ நான், என்னையே அவர் அப்படி பேசுகிறாரு. அவர் அப்போது அந்த டைமில் இருக்கும்போது வந்து அவங்க கூட இருக்கிற டிரைவரெல்லாம் வந்து எப்படி ட்ரீட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக ஹர்ட் ஆகிடுச்சு போல். அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு அந்த ஒரு வார்த்தை சொன்னப்போ. அது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி அருணை வந்து கை காட்டி அவங்க நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. arun, நீ வந்து சொன்னது வந்து ஒரு ஹீரோ அசிஸ்டண்ட், இவர் வந்து ஹீரோவாக இருக்கும்போது அசிஸ்டண்ட் டிரைவரை வந்து எப்படி ட்ரீட் பண்ணியிருப்பாருன்னு நீ எப்படி அதை arun சொல்லலாம், அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நீ லிட்டரலாக ஒரு கேரக்டர் அசாசினேட் வந்து நீ பண்ணது அந்த டைமில் உனக்கு அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறதே வந்து தெரியாது. ஆனால் நீ ஒரு அசம்ஷனில் நீ வந்து அந்த மாதிரி வந்து சொல்லிட்ட, ஒரு நாலேஜ் இல்லாமல் எப்படி வந்து நீ அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லலாம், அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் deepak வந்து ஒரு டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடிய ஒரு ஆளே கிடையாது. அந்த இடத்துல வந்து அந்த லேபர் அந்த ஒரு விஷயம் வரும்போது வந்து அந்த இடத்துல லேபரை வந்து ஒரு இடத்துலையும் வந்து தீ deepak வந்து அப்படி சொல்லக்கூடிய ஆளே கிடையாது. டிஸ்கிரிமினேஷனில் அவருக்கு டீன்னா என்னன்னு கூட வந்து தெரியாத ஆள் தான் வந்து deepak. வெளியே வந்ததுக்கப்புறமா இப்போ நான் இந்த ஒரு விஷயத்த இப்போ பிக் பாஸ் கேட்க சொல்கிறாரு அப்படின்றதுக்காக நான் கேட்குறேனே தவிர இப்போது வெளியே வந்திருந்தாலும் நான் கேட்காம இருந்திருப்பேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் வெளியே வந்தாலும் இந்த ஒரு விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட ஏன் அந்த மாதிரி நீ சொன்ன அப்படிங்கிற மாதிரி நான் உங்ககிட்ட கேட்டிருப்பேன். அது வந்து எங்களுக்கு உறுத்திட்டே இருந்தது, என்னால் அப்படிலாம் உள்ளெல்லாம் வச்சுட்டு இருந்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறமா வந்து அப்படியே அவர் ஒரு மாதிரி ஆயிட்டார் arun prasath அவர்கள். அதுக்கப்புறமா arun prasath வந்து பார்த்திங்கன்னா சாரி கேட்டு, நான் அது பேசினதே வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, நான் அப்படி பேசினேன்னு கூட தெரியல, பட் சாரி அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் கடைசியாக வந்து ரொம்ப நல்லாவே கன்சோல் பண்ணாங்க. இல்லை சாரி, நீ வந்து எதுவும் நினச்சிக்காத, பட் எனக்கு இது வந்து கேட்கணும்னு இருந்தது, நான் கேட்டேன், ஸோ இப்போ ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு விஷயம் வந்து deepak கும் சரி ஓகே ஃப்ரீயாக விடுறா, நான் எதுவும் எடுத்துக்கல, deepak கிட்டேயும் வந்து சாரி கேட்டார். ஸோ ஃபைனலாக அந்த இடத்துல வந்து அந்த ஒரு விஷயம் அப்படி முடிஞ்சது பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை Archana உள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்களும் இதை பற்றி வந்து பேசுவாங்க.
ஏன்னா deepak வந்து அந்த வீடியோவில் அவங்க அந்த ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அவர் வந்து லேபரை தப்பாக பேசினாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து Archana க்கு வந்து ரிப்ளை கொடுத்த மாதிரி தான் இருந்ததோ அப்படிங்கிற மாதிரி கூட வந்து தோணுச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்? ஏன்னா அந்த ஒரு பாயிண்ட் ஸ்பெசிஃபிக்காக வந்து மென்ஷன் பண்ணிப்பாங்க, டிஸ்கிரிமினேஷனில் டி கூட மீனிங் தெரியாது deepak அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதே ஒரு பாயிண்ட்டை தான் Archana சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி அவர் வந்து லேபரை வந்து தப்பாக, லேபருக்கு இவ்வளோ தான் காஃபி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அவ்வளோ பெரிய விஷயம் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணிவிட்டு அதை பற்றி யாருமே பேசலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயமாக தான் வந்து இதை பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம், Archana உள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது எக்ஸைட்டடாக இருக்குது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.